அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி பிறந்த நாளை முன்னிட்டு ரியல் எஸ்டேட் எழுச்சி தின நாள் கூட்டம் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமை தாங்கினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப்குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழாட்சி மன்ற குழு உறுப்பினர் ஜியாவுதீன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், புரமோட்டர்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். ரியல் எஸ்டேட் எழுச்சி தினம் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி பிறந்தநாளை முன்னிட்டு சிறார்கள், முதியவர்களுக்கு இலவசமாக 3 வேளை உணவு வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறையான CMDA மற்றும் DTCP, நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் சார்பில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறையான CMDA மற்றும் DTCP, நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு. இந்த துறை இப்படி இருக்குதே, மிகப்பெரிய துறை, அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை, ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது, ஏன் ஒற்றை சாளர முறையை கொண்டு வரக்கூடாது, ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு பல கேள்விகள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துடுச்சு, ஏன் எளிமைப்படுத்தலை, ஏன் ஆன்லைன் எளிமைப்படுத்தலை, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனை, எனக்குள்ள கேள்விகள். இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்துருவேன். அத்துணைக்கும் இந்த சர்க்குலர், இந்த ஜிஓ, இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு 12 1 மணிக்கு தூங்குவோம். அதனால பெட்ரூமே மாத்திக்கிட்டோம் நாங்கள். அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்றுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேரும் தான். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க, அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன், என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி. என் மீது பேரன்பு கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறவங்க, எனக்கு எதிரில் நிற்கிறவங்க, பக்கத்தில் நிற்கிறவங்க, பின்னாடி நிற்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, முன்னாடி நிற்கிறவங்க, அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த பிறந்த தினத்தின் மூலமா நீங்க எனக்கு என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இவ்வளோ நாள் நீ சாதிச்சதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா.
உங்கள் அனைவரையும் அதில் வர துணையாக இருக்கிற வள்ளுவர் மிக அழகாக சொல்லுவார். ஆழத்திலே பொறித்தபடி இன்றைக்கு
Thiru Lion K Sasikumar, GVR Golden Promoters, Mister AK Guru, AK.
Dance with me before you go.
Family recreation, business சுருக்கமா பேசுங்க.
எஸ்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.